தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு உதவி நாடி ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். நம்ம அனுதினமும் பல செய்திகளை பார்க்கிறோம், பல நிகழ்வுகளை கேட்டு கடந்து போகிறோம். ஆனால் யாரோ ஒருத்தவங்களுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில நிகழ்வுகளை பார்ப்போம். அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வும். இதை காணொலியாக பதிவு பண்ணுவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு உயிர் வந்து ஏதோ ஒரு வகையில் பாதுகாக்க நம்மளால் முடிந்த ஏதாவது ஒன்று செய்யலாம். நம்மால் முடிந்த தொகையை கொடுத்து உதவலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த செய்தியை கடத்துவதன் மூலயமாக யாரோ ஒருவரால் கொடுக்க முடியவர்களுக்கு இந்த செய்தியை கடத்துவதன் மூலயமாக அவருக்கும் நம் உதவி செய்வது போலத்தான் இருக்கும். அண்ட் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி என்ன அப்படின்னா, நேற்றைய முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ தென்காசியில் நடைபெற்ற கனிம வள கொள்ளைக்கு எதிரான நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று வீடு திரும்பிய கீழப்பாவூர் ஒன்றிய தலைவரான அன்பு தம்பி சண்முகராசு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய விபத்துக்கு சிக்குண்டிருக்காரு. இந்த விஷயம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரிய வர நாம் தமிழர் கட்சி அவருக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாதிரியும் முகம் சிதைந்து இருக்கிறது. அதற்காக மருத்துவ சிகிச்சைக்கு நான்கு லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. ஏறக்குறைய ஒரு லட்சம் ரூபாய் வரை இப்போ வரைக்கும் திரட்டப்பட்டிருக்கு. மீதம் மூன்று லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்கு தேவையாக இருக்கிறது. அன்பு உள்ளம் கொண்ட அனைத்து தமிழ் உறவுகளும் தங்களால் முடிந்ததை வந்து உடன் பிறந்த ஒரு சகோதரராக நினைத்து தருணம் கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் இது அண்ணன் சீமான் அவர்கள் உரிமையோடு கேட்டிருக்காங்க. உதவ வேண்டிய விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஒரு புகைப்படமாகவும் தெரிவதற்காக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, அதுலேயும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களால் முடிந்த உதவியை நிச்சயம் செய்து உதவுவீங்க நான் நம்புகிறேன். உதவி செய்ய முடியாமல் இருக்கவங்க தயவுசெய்து இந்த காணொலியை வந்து தெரியப்படுத்தி அவருக்கு அவருக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம செய்கிற ஒரு நல்ல விஷயமா நினைத்து காணொலியை பகிர்வதோ இல்லை தங்களால் இயன்ற அந்த பண ரொக்கத்தை அனுப்பி அவர் உயிரை காப்பாற்ற உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.